காவேரிப்பட்டிணத்தில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் சார்பில் நலவாரிய அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. காவேரிப்பட்டினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் ஆகியோர் முன்னிலையில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் கலந்து கொண்டு நூத்தி பதினேழு தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டைகள், கல்வி உதவித்தொகை, இயற்கை மரண உதவித்தொகை மற்றும் ஊத்தங்கரை பேரூராட்சி தாட்கோ தூய்மை பணியாளர் முன்னேற்ற சங்க உறுப்பினர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் கடன் உதவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக அறுபத்திரண்டு நபர்களுக்கு அடையாள அட்டை, மூணு வீல் சேர், தொழிலாளர் நலத்துறை சார்பில் இரண்டு நபர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை ஆணைகள் என மொத்தம் பத்து லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். உடன் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலர் சிவக்குமார், மாவட்ட தாட்கோ மேலாளர் வேல்முருகன், காவேரிப்பட்டினம் பேரூராட்சி தலைவர் அம்சவேணி செந்தில்குமார், மாவட்ட சுகாதார அலுவலர் ரமேஷ்குமார், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் முருகேசன், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார மருத்துவ அலுவலர், பேரூராட்சி செயல் அலுவலர் ராணி உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களும் பேரூராட்சி அலுவலர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த
இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் சார்பில் மதிப்பிற்குரிய பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய மனம்.
எவ்வாறு மருத்துவர்கள் பணி செய்யறாங்களோ அதே போன்று நீங்க ஆக்க போறீங்க. வந்த உடனே நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுடைய சம்பளத்தையும் உங்களுடைய
இருக்கிறது. அதிலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னை வானலாகிய புகழ்ந்து உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறார். மகளையும் கண்டுபிடித்து இந்த வாரியத்திற்கு தலைவராக்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா.
அமலதாஸ் அவருடைய மகன் கல்வி உதவி தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு. அடுத்ததாக நம்முடைய தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.